ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பேராளர் மாநாடு இன்று காத்தான்குடியில் நடைபெற்றது. கட்சியின் பதவி நிலைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான பெயர்கள் இதன்போது அறிவிக்கப்பட்டன. கட்சியின் தலைவராக ரவுஃப் ஹக்கீமும் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பரும் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான அலி ஜாகிர் மௌலானா, எச் எம் எம் ஹாரிஸ் உள்ளிட்ட ஏழு பேர் உபதலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தலைவர்கள் சோரம் போக முடியாது. தலைவர்கள் சோரம் போனால் கட்சி அழிந்து போகும். எனவே இந்த தலைமை அதிகாரத்துக்கு அடிபணிகிற தலைமையாக இருக்க மாட்டாது. அச்சுறுத்தி அடிபணிய வைக்க முடியாது, ஆட்பறித்து அடிபணிக்க வைக்க முடியாது. இவருக்கு வந்திருக்கிற பிரச்சனை ஆள் பறிக்க போறார் ஜனாதிபதி. ஆட்களை பறிச்சு வச்சுக்கொண்டு அவருக்கு சார்பாக கதைக்க வைக்கிறார். இது ஏழாது, இது நடக்காது என்று பசில் ராஜபக்சே சொல்றார். எனவேதான் பசில் ராஜபக்சேக்கு மேல எனக்கு கொஞ்சம் அபிமானம் வந்துச்சு. எல்லோரும் ஒரு உறுதியான சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறோம். தலைமையோடும் கட்சியோடும் இனி பிணக்கில்லாமல் பயணிப்பது என்கிற தீர்மானம். அந்த தீர்மானத்தை உறுதிமொழியாக எழுத்திலே தந்திருக்கிறோம்.
கட்சியின் தலைமத்துவத்துக்கு கட்டுப்படுவதற்கான பையன் ஏன் நான் யாபம் ஊட்டுகிறேன் என்றால், வெறுமனே வாயால் சொல்கின்ற பையத்தை விட சத்திய கடதாசி மூலமாக வாங்கிக் கொள்கின்ற பைய பிளெஜ்ஜிக்கு இருக்கின்ற சட்ட மதிப்பை நாங்கள் இந்த இரண்டு வருட காலத்துக்குள் நடந்த நசீர் அகமது வர்சஸ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் கண்டோம். அதில் இந்த சத்திய கடதாசியின் பெருமானத்தை பற்றி உச்ச நீதிபதிகள் வியந்து கதைத்திருந்தார்கள். எப்படி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த உறுப்பினரிடம் வாங்கிக் கொண்ட சத்திய கடதாசியில் தாங்கள் பாராளுமன்றத்தில் உண்டா கட்சியுடன் சேர்ந்து வாக்களிப்பதற்காக சத்தியம் செய்து வாக்கு கொடுத்திருக்கிறார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார்.
தயவு செய்து தலைவர் அவர்களே, ஒரு பேராளராக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஏழு பிரதித்தலைவர்களுக்கு ஏழு பொறுப்புகளை கொடுங்கள். மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை கட்சி உயர்பிடத்திலே அறிக்கைகளை சமர்ப்பிக்க சொல்லுங்கள். அவர்கள் சமர்ப்பிக்க தவறினால் தயவு செய்து நீக்குங்கள். அப்படியான பதவிகளுக்கு அவர்கள் தேவையில்லை.
இதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு கட்சியின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் கருத்து தெரிவித்தார்.
தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு அதுக்கு உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோம். அந்த கூட்டணியிலிருந்து அதற்கு மாற்றமாக செயல்படுவதற்கான எந்த தீர்மானமும் நாங்கள் எடுக்கவில்லை. இதைத்தான் இப்போதைக்கு சொல்ல முடியும்.
இதேவேளை இன்றைய மாநாட்டின் ஆரம்பத்தில் சம்மாந்துறையிலிருந்து சென்ற சிலருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
சம்மாந்துறை இளைஞர் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற நான் சம்மாந்துறையில் எட்டு வருஷமாக இந்த கட்சியினுடைய பணிகளை, முஸ்லீம் காங்கிரஸ் இளைஞர்களை இணைக்கிறதுல நிறைய பணிகளை செய்து வந்திருக்கிறேன். இந்த கட்சிக்காக பாடுபட்ட ஒருவர் இந்த கட்சியினுடைய மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இவர்கள் அனைவரும் சேர்ந்து என்னை போலீசார் பார்த்துக்கு நிற்கத்தக்கதாக என்னை இந்த இடத்திலிருந்து விரட்டி அடித்தார்கள்.
மீண்டும் அவர்கள் மண்டபத்திற்குள் சென்றபோது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது. முஸ்லிம் காங்கிரசின் பேராளர் மாநாட்டில் அமைதியின்மையை தோற்றுவித்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கட்சியில் சிலருக்கு பதவி வழங்கியமை தொடர்பில் தாம் அதிருப்தியடைவதாக கூறி மேலும் சிலர் மண்டபத்திலிருந்து வெளியேறினர்.
உயர்பீட தெரிவிலே அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. நிந்தவருக்கு கட்சியோடு சம்பந்தப்படாதவர், அவருடைய எந்த அவரோடு சார்ந்த எவருடைய வாக்கும் கட்சிக்கு விழாத ஒருவரை அவர் இன்று உயர்பீட உறுப்பினராக நியமித்திருக்கிறார். அதன் பிரகாரம் நாங்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்து நாங்கள் இன்றோடு நாங்கள் இன்றோடு நாங்கள் வெளியேறி செல்கிறோம், பகிஷ்கரித்து வெளியேறி செல்கிறோம்.
இதேவேளை பேராளர் மாநாட்டில் ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீமிடம் கேள்வி எழுப்பினர்.
அவங்க வெளிநடப்பு செயலில் அவங்க வெளியேற்றப்பட்டதுதான் நிலவரம். இந்த மாநாட்டுக்கு சமூகம் சமூகம் அளிப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்ளும்படி கட்சியின் முக்கியஸ்தர்கள் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தும் பலவந்தமாக அவர்களை கூட்டி வந்து கூட்டத்தை குழப்புவதற்கான முயற்சியில் ஒரு தரப்புகள் சில தரப்புகள் ஈடுபட்டன என்பதுதான் இன்றிருக்கிற பிரச்சினை. நடந்த அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக நாங்கள் வருந்துகிறோம். ஏதாவது அவர்கள் பெருந்தன்மையோடு நடந்தவற்றை மறந்து கட்சியினோடு இணைந்து செயல்பட முன்வர வேண்டும் என க அவர்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் அவர்களை கைது செய்து வைத்திருந்தார்கள்.
அந்த உயர் நாங்கள் அறிவிக்கும் போது ஒரு ஐம்பது பேர் அம்பாறை மாவட்டத்தில் வந்து வெளிநடப்பு செய்திருந்தாங்க.
அது ஒரு ஊரைச் சேர்ந்தவர்கள் அந்த ஊரிலே ஏற்கனவே அரசியல் உச்சபீடத்தில் இருந்த ஒருவரின் பேரை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் பக்க நியாயங்களை கதைக்க தொடங்கிட்டார்கள். கட்சி ஒரு பக்க நியாயத்தை மட்டும் கேட்க முடியாது.